ஏறி நன்னாக ஏறி தண்டா மாமா, இழந்த பால தோப்பு தண்டா.
எரினாங்க எரிதாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா.
ஏறி நன்னாக ஏறி தண்டா மாமா, இழந்த பால தோப்பு தண்டா. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி,
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. பிச்சிலேயே கூடிடுவே மாமா பிரியமான கூடலையே. பிச்சிலேயே கூடிடுவே மாமா பிரியமான கூடலையே.
பிஞ்சிலேயே கூடிடுவே மாமா பிரியமான கூடலையே.
சன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சமக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
ஜன்னலாத்தான் திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை விரிச்சு வச்சு,
சன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சமக்காலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாம.
நான் வருவேன் சாமத்திலே. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்திலே.
சன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சமக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
இழந்த
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்திலே.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்திலே.
ஏறி நன்னாக ஏறி தண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டும். அண்ணே நல்லா ஏற்றி வைங்க. சார் போச்சு ஏற்றுங்க, பேசல இருக்கு. சார் போச்சு ஏற்றுங்க. நான் பாடுறது காதில் விழுகுதா? இல்லை இல்லை, நான் பாடுறது எனக்கே காதில் விழுகல. சார் போச்சு ஏற்றுங்க. ஹலோ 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 ஹலோ, அப்படிதான் போல் இருக்கு. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
பட்டாம்பூச்செடி ஏ பட்டாம்பூச்செடி,
பட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கள்ளவன கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும், கள்ளவன கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி
என் பட்டாம்பூச்சிடி, என் கொட்டாங்குச்சிடி.
தப்பு தண்டா செய்யவில்லை, பொய்யும் கூட சொன்னதில்லை நானே, அது நானே. தப்பு தண்டா செய்யவில்லை, பொய்யும் கூட சொன்னதில்லை நானே, அது நானே. நாலு பேரு மத்தியில குங்கும இல்ல நானே, உன் புருஷன் நானே.
நானே.
உங்க அம்மா அப்பா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். உங்க அம்மா அப்பா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லுடி சொல்லுடி உன் பதிலே சொல்லுடி, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கு போட நானும் பொம்மையா? லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கு போட நானும் பொம்மையா? பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்செடி பட்டாம்பூ.
என் பட்டாம்பூச்சிடி.
ஆல்ரவுண்டுக்காரர கழுத்தை திருகிட்டு கூட்டத்துல போய் விழுக போகுது பாத்து.
ஏமா தொழில் முத முத சந்திச்சாலும் சுறுசுறுப்பா இருக்கணும்.
ஆமா.
இல்லைன்னா அந்த இடத்துக்கு வரக்கூடாது நம்ம.
அப்படியா?
ஆமா,
அப்ப முத முதல்ல செய்யும்போது சுறுசுறுப்பா செய்யணும். ஏன் அடுத்த சந்திப்பெல்லாம் சோர்வா செய்வீங்களா?
இல்லாட்டினா அந்த இடத்துக்கு
இல்லம்மா, எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறேங்கிறான். ம்.
சாமான் நாளைக்கு வேணும்.
தோல் கிழிஞ்சாலும் பரவாயில்ல, தொழில் சுத்தமா இருக்குல்ல, உங்களுக்கு எப்படி வசதி?
தோல் முடியல சாமி, சாமி என்னால முடியல.
இல்லம்மா,
இதுக்கு பப்புடே தேவையில்ல போட்டிருக்கே.
நான் தப்பாலாம் பேச மாட்டேன்.
நானும் தப்பா பேச மாட்டேங்க
ஏன் தோல் இந்த தோல் கிழிஞ்சாலும் நான் மாத்திருவேன்.
ஐயா.
Oh my God!
என்னப்பா ஆச்சு?
அடுத்து எதுவும் பேசுறீங்களா?
நமக்கு எப்ப இப்ப சொன்ன மாதிரி இந்த இது
என்னது என்ன சொன்ன மாதிரி? உங்க தோல் கிழிஞ்சாலும் கிளிமே தவிர ஏன் தோல் கிழியாது. காலையில எந்திரிப்பேன், பல்ல கூட தேய்க்க மாட்டேன், நானே தேடி வண்டி போல.
பஞ்சாயத்து இருக்கு, நாட்டாமைய கூப்பிடு.
என்ன பஞ்சாயத்து? ஏன்?
இம்புடி சில்லறை காய்ச்சி வச்சிருக்கல, காசை பாரு, வெறும் தங்க காசா தொங்குது.
ஆமா, உள்ளுக்கு தொங்குது வேணா வந்து அவுத்துக்கிட்டு போறீங்களா?
எனக்கு ஒரு சந்தேகம், அந்த ஒத்த காசு ஓட்ட காசு மட்டும் கொடுக்குறியா?
ஓட்ட காசு வேணுமா? ஏங்க இத்தனை காசு மேல இத்தனை காசு இருக்கல, ஓட்ட காசு மட்டும் ஏங்க உங்களுக்கு பிடிக்குது?
அப்பா, நாங்க பிறந்ததுல அந்த ஓட்ட காசை பார்த்தது இல்ல. எங்க அப்பச்சி சொல்லியிருக்காங்க, இருந்துச்சுடா பேராண்டின்னு கோவணத்துல கட்டி திரிவாங்க.
அப்போ ஓட்ட காசே பார்த்ததே இல்லையா?
வச்சிருக்கல கொடுத்துக்கிட்டு ஏன் மஞ்சா மாட்டேன்?
பார்க்காத நீங்கெல்லாம் வீணா போனாலும் போடுங்க. காலையில எந்திரிப்பேன், பல்லு கூட தேய்க்க மாட்டேன், நானே போல. என்னோட அம்மாவுக்கு வரும் கண்ணீரா புல்லு கூட விலையில வாயு குத்தமாங்க மனைவியாக நீ வர பாடுக போகா சொல்லிடே சொல்லிடே உன் பதிலே சொல்லிடே 10 ரூபாய் சாக்லேட்டுடி பக்குவமா வாங்கி ஓட்டுடி 10 ரூபாய் சாக்லேட்டுடி பக்குவமா வாங்கி ஓட்டுடி. நீங்க பண்றது பொட்டிக்காரருக்க முடியலைங்க, உட்காந்துருக்க முடியல. நடுவுல வந்து மாட்டிக்கிட்டமே அப்படியே தொல்லையில உட்காந்துருக்காரு. சரியா இல்லையா?
எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கம்மா.
என்ன உதவி?
நாளைக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துட்டு போயிருங்க.
காலையில வாங்கி கொடுக்குறேன், நீ பேசாம இருங்க. ஆமா என்ன?
ஏமா ஒரு செவிட்டு மிஷினு, எனக்கு ஒரு லப்பர் மிஷின் வாங்கி கொடுக்குறியா?
சரி,
கையை பிடிச்சி இழுக்குது, என்னால முடியல.
லப்பர் மிஷினா அப்படின்னா என்னன்னு எனக்கே தெரியாதுங்க.
ஒரு கை போட்டு விடுங்களேன். இதெல்லாம் சயின்ஸ்ல மீசோல ஆர்டர் பண்ணி பாருடா, விதவிதமா இருக்குது.
அப்படியா? ஒரு நாளைக்கு வந்து எனக்கு எடுத்துட்டு போயிருவிய போல் இருக்க.
ஆஹா,
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே, கில்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணசாமி, நான் தேடும் கப்பலிங்கே காமி, மெதுவா தந்தி.
ஏ மச்சானே எதையோ சொல்ல துடிச்சானே.
என்ன இந்த முண்டாச்சு பெரிய கொடுத்த மாடு மாதிரி நிக்கிற? நான் தொட்ட நெஞ்சம் புண்ணாகுதே, உன்மேனி என்னாகுமோ?
பார்க்கலையா? என்ன பார்க்காத மாதிரி வெக்கப்படுவீங்க.
அண்ணே என்ன நடக்குது?
என்னை பத்தி தெரியாம இப்ப ஆளு பேசிக்கிட்டு இருக்காரு.
உங்களை நான் பார்த்துருக்கேன் மேடம்.
இவர் தானே ராதாகிருஷ்ணங்கிறது, பெரிய பப்புனாமே, இப்ப பாத்துருவான்.
ஆமா. கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாள்.
பம்பர
யோ நிப்பாட்டியா? ஐயே,
அண்ணே என்னண்ணே அதுக்குள்ளே மாசமாயிட்டீங்க?
நல்லா நல்லா பப்புன்னு நினைச்சிட்டு வந்தா என்ன வலுப்பு கொண்டு வர மாதிரி பண்றாரு. எங்க வலுப்பு தான் வந்துருச்சா? ஐயா இரும்பு தூக்கி கொடுங்க கையில.
ஏ என்னடி பேசுற எத்த போல முண்டை?
யோ ஐயா யோ, முதல்ல சும்மா சும்மா இந்த மாதிரி இறக்காத, படக்கு படக்குங்குது. இந்தையா ஏன்னா வந்தது வந்தது நீ பாட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டே என்னமா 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 சொன்னீங்கன்னா என்ன சொறி சொறி கொடுத்த மாதிரி இருக்க பாரு.
நீ என்ன சொன்ன? ஏ நீ என்ன சொன்ன?
போட ஆரம்பிச்சு வச்சுக்க, கொட்டை கொட்டை வெளியில வந்துடும், கொட்டை வெளியில வந்துடும்.
எம்கே ராதாகிருஷ்ணன் பெரிய வெளியே வந்தா நல்லது, கொட்டை வெளியே வந்தா கவக்கம்பு கட்டையை கொடுத்து வச்சிருவேன்.
ஏன் கவ?
ஒன்கு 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 இருக்கு கூட உனக்கு தெரியாது.
சரி, ஆளை பார்த்தா நல்லா தான் இருக்காரு. ஆனா
ஆளை பார்த்தா நல்லா இருக்கேன், களிச்சேரிக்காரன் அமுக்குற வேலை வளையிருக்கேன், சும்மா வந்துட்டா மன்னார்குடியில இருந்து இந்த பொம்பளை
ஆஹா அமுக்கிற வேலையா? ஆமா, ஏதோ நல்லா பப்புனா இருக்காரு.
அடி தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு, ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஏய் பரதேசி பையன் மகளே, சட்டி போடலையா?
யோ ஐயய்ய,
எஸ் எஸ் எஸ்.
யோ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஏய் சின்ன குண்டியா இருக்கு.
உன் மனசுல யோ உன் மனசுல என்னென்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என் மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசதை கேட்டுத்தான் தவிக்குது. ஏதோ ஒன்னா மட்டும் பாட மாட்டியா, ஓ நெஞ்ச தொட்டும் பாட ராதாயா.
யோ உனக்கு முதல்ல சூடு சொன்ன இருக்காயா?
சூடு அண்ணே டீ கடைக்காரனே உன்னே வயது இந்த பிள்ளை சூடு சோறனா இருக்கு.
உனக்கு ஏதாச்சும் இருக்கா? யோ என் முதல்ல தொட்டு தான் பேசுவியா?
இதெல்லாம் சைடிஸ்க்கு யூஸ் பண்றது.
சைடு யோ தெரியா
என்ன வேணா பேசு, என்ன தெரியும் உனக்கு, பேசு.
உனக்கு என்ன ஏதாச்சும் இருக்கா? உனக்கு ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு?
சிவகங்கை சேட் பேங்கில் 3 லட்சம் கடை இருக்கு.
கடை. ஓ வீட்டுல கடை இருக்கிறத கேட்கறனா? நீ முதல்ல யார் யா நீ?
ஆ என்ன இருக்கு?
ஐயா வரியலாமா?
நான் தான் 5:30 வரைக்கும் உனக்கு பொச்சன். சாரி மேடம் புருஷன்.
பச்சை கிளி
யோ விடிஞ்சு அடுப்பும் போது என்ன பைத்தியக்காரி அனுப்பிடாதையா?
இது வரைக்கும் என்கிட்ட பேசின டான்ஸில் 7 9 சிவகங்கையில் வெள்ளரி பஞ்சு விற்கிது.
ஏழு
3 9 டோல்கேட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டுறான். 4வது 9 ஒருத்தி 100 நாள் அட்டை கிடைக்காம போய் தாலுகா தாலுகா அலைஞ்சுக்கிட்டுறா.
பேரு ஓடி
நீ மன்னார் உள்ள வந்து வந்த ஒம்பளை எனக்கு கம்பெனி கொடுத்து என்னை கட்டி பிடிச்ச அனுசரிச்சுன்னா காலையில் சிவகங்கை முக்கு ரோட்டில் 4 உளுந்த வடை சட்னி வச்சு கொடுப்பேன்.
நானா அப்படிதான் இல்லைன்னா
நீ டாட்டு பூட்டு பெரிய 13 தினி மாதிரி பேசுனீன்னா உன் செவரொட்டி அத்தையே விடுவேன்.
ஏ வந்து பாரியா, வந்து பாரியா, வந்து பாரியாங்கிறல்ல. என்னையா என்னையா பேசிட்டு இருக்க? முட்டி ஏத்திருவேன்.
பாவாடையனை தூக்குறேன்னா ஹாப்பி பர்த்டே.
என்னது? யோ நீ உண்மையிலேயே மெண்டலா நீ?
நான் என்ன பேசுனேன்னு தெரிஞ்சுன்னா போட்டு கூட்டம் வந்திருக்காது. டோட்டல் நாடக நடிகர் சங்கத்தில் திறமையான நடிகர்களாக இருந்தாலும் கள்ளிச்சேரி எம்கேஆருக்குன்னு ஒரு குணம் இருக்கு. நான் அத்தா ஒரே விஷயம், உன்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இந்த காசை வாங்கிட்டு போய் நான் ஏழவாளையை காப்பாற்றல ஆத்தா.
இதுக்குதான்
இந்த மக்களை பாமர தமிழன் ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டம் இருக்குது. இதை மறந்து சிரிக்க வைப்பதற்காகத்தான் உன்னை நான் பயன்படுத்தினேன். நான் ஒரு கோமாளி. ஆனால் என்னையை பொறுத்தளவு நாடக உலகத்திலே ஆம்பளையை விட எந்த தொழிலில் ஆம்பளைக்கு நிகராக பெண்கள் வேலை பார்க்குறீங்களோ பெண்கள் தான் உயர்ந்தவங்க.
எங்க ஆண்களுக்கு நிகர நாங்க பெண்கள் பாக்குறோம்லங்க, உங்களை ஒசத்தியே நாங்க பாக்குறாங்க.
அதனால தான் உங்களை ஒசர வச்சு செய்கிறோம்.
ஒசர வச்சு செய்யறீங்களா?
ஆமாம்.
ஒசர வச்சு என்ன செய்யறீங்க?
ஏய் நாங்கள் பரவாயில்ல, ஒசர நீக்கிறக்காரன் லாரியில பண்ணுறான். அவன் என்னடா டேய், அவன் என்னடா தண்ணி ஓசு மாதிரி வச்சு சொல்ல.
உனக்கு ஒரு படம் ஏற்றி விட்டேன்.
என்ன
ஐயா சாமி, எனக்கு ஒரு படமும் ஏத்தி விட வேண்டாம்.
அத்தை தண்டியானே இருக்கும் அவங்களுக்கு.
என்னப்பா
அவங்களுக்கு அத்தை தண்டியா இருக்கும் போஸ்ட் மரத்துல.
போய் அந்த ஊரில் போய் டேப் எடுத்து அளந்துட்டு வா. போட வேண்டாம் மேனே வயிறு மேனே. என்ன டவுட்டு கேட்குற? நக்குன டவுட்டு.
ஏங்க
என் தமிழனை சாதாரண நினைக்காத,
யார் இப்ப சாதாரணமா யார் அடிச்சா?
அவன் சாதாரண ஆள் கிடையாது.
யாரு?
போன தீபாவளிக்கு எடுத்த சட்டியை அப்படியும் யூஸ் பண்ணுவான். ஏன் அந்த வாடகைக்கு உன் கப்ளிங் இழுக்கும்.
நீங்க தான் 2 வருஷமா அதே போட்டுக்கிட்டு இருக்கலாமே.
உன் சட்டி பொம்மை போட்டது தானே, எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தியா? அதுக்குன்னே ஒரு மிஷின் வச்சிருக்கேன், கிழிச்சு கிழிச்சு நடிச்சு.
ஏங்க
சிரிக்காதே முண்டை, வீர முண்டை, நீ நாடகத்துக்கு வந்தியா நாடகம் பார்க்க வந்தியா
ஒத்துக்கிச்சு அது.
யோ இண்டையா, என்ன பேசிட்டு இருக்க நீ?
அப்படின்னு அவங்க கேட்கக்கூடாது.
என்ன பேசிட்டு இருக்க நீ?
கண்ணே இங்கே வா. புதுசாக இன்னைக்கு தான் அந்த மாட்டை நான் பத்துறேன். ரேஸில் ஒழுங்கா ஓடுது.
என்ன?
ஏ.